கடந்த ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பிஎஸ்பியினுடைய தமிழ்நாடு தலைவர் வழக்கறிஞர் கே ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த படுகொலைக்கு நீதி கோரி, உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய கோரி வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டம் கொண்டு வர இன்றைக்கு சமத்துவ வழக்கறிஞர் சங்கம், ஜனநாயக வழக்கறிஞர் சங்கம், நீலம் பண்பாட்டு மையம் சார்பிலே இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்ற வாசலிலே இன்றைக்கு நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கையை தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற வேண்டும். உண்மை குற்றவாளிகளை இந்த வழக்கில் சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை வழக்கில் கைது செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும். முறையான நீதி விசாரணை எடுக்க வேண்டும். காவல்துறை அதிகாரிகள் சம்பந்தப்பட்டிருந்தாலோ, யார் சம்பந்தப்பட்டிருந்தாலோ அவர்களை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என இங்கு நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கையை தமிழ்நாடு அரசு ஏற்காவிடில் கடுமையான விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும் என வழக்கறிஞர் சமூகத்தின் சார்பிலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா வழக்கறிஞர்கள் வருவாங்க.
தோழர்களே, அதாவது தோழர்களே, இதை வந்து தேவையில்லாமல் இந்த ஆறு நாளாக வந்து அவரை வந்து சமூக விரோதியாக சித்தரிக்கிறாங்க.
தமிழ்நாட்டுல வழக்கறிஞர்களுக்கே பாதுகாப்பு இல்லையே சார்.
பத்திரிகையாளர் உங்களிடத்துல ஒரு உங்களிடத்துல நாங்கள் வந்து கெஞ்சி கேட்டுக்கிறோம். அவர் மீது ஒரு வழக்கு கூட இன்னைக்கு வரைக்கும் இல்லை. நம்முடைய தோழர் அர்ஜுன் அவர்கள் சொன்னதை போல ஒரு வழக்கு இருந்தால் கூட ஒரு முதலமைச்சர் புரோட்டோகாலில் இருக்கிற முதலமைச்சர் வீட்டுக்கு போய் சந்திக்க மாட்டார். ஆகவே அவர் மீது வருகின்ற அவதூறுகளை அருள் கூர்ந்து நீங்கள் தடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மேலும் வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டம் என்பது தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி கொண்டே வருகிறோம். வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்திற்கு தமிழ்நாடு இப்போ நடக்க இருக்கின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
சார், மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா வழக்கறிஞர்கிட்ட வருவாங்க. தமிழ்நாட்டுல வழக்கறிஞர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
அதற்கு தான் சிறப்பு சட்டம் வேணும்னு நாங்கள் கேட்குறோம். சிறப்பு சட்டம் சீக்கிரம் இயற்றுவாங்க என்று நாங்கள் நினைக்கிறோம். நன்றி.
இல்ல சார், இப்போ திருமாவளவன் அவர்கள் வந்து இதற்காக அதிகாரிகள் மீதும் காவல்துறை மீதும் குற்றச்சாட்டு முன்வைக்கிறாரே தவிர கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் மேல அவர் எந்த குற்றச்சாட்டும் முன் வச்ச மாதிரியும் தெரியல, கேள்வி கேட்ட மாதிரியும் தெரியல. ப ரஞ்சித் அவர்கள் முன் வச்ச ஏழு கேள்வியில கூட ப ரஞ்சித், அதாவது திருமாவளவன் அவர்கள் ஒரு கேள்வி கூட மு க ஸ்டாலின் அவர்கள் எதிர்த்து கேள்வி கேட்கல. இது எப்படி பாக்குறீங்க?
இது வந்து ஒரு போராட்டம், இதில் அரசியல் கலக்க வேண்டாம். நாம் எல்லாம் நம்முடைய தோழர் ஆம்ஸ்ட்ராங்குடைய மரணத்தில் அதிர்ச்சி அடைந்திருக்கிறோம். அரசியல் இங்கு வேண்டாம். நன்றி.
போராடி உயிர் நீத்த சமத்துவ போராளி வழக்கறிஞர் ஆம்ஸ்ட்ராங்குக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். வழக்கறிஞர் மத்தியில செல்வாக்கு வச்சிருந்தார், சட்டக்கல்லூரி மாணவர் மத்தியில செல்வாக்கு வச்சிருந்தார். யாரெல்லாம் எளியோர் சொன்னாங்களோ அவங்க மத்தியில அவர் செல்வாக்கு வச்சிருந்தார். ஏடா, போலீஸ் ஸ்டேஷனுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய கொலை பண்ண இடத்துக்கும் நூறு மீட்டர் நூத்தி ஐம்பது மீட்டர் தான் தூரம். அந்த நூறு மீட்டர் நூத்தி ஐம்பது மீட்டர் ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்குன்னா ஒரு வாரம் கண்காணிச்சு அவரை கொலை பண்ணிருக்காங்கன்னா எந்த விதத்தை உங்க பாதுகாப்பு லட்சணம் என்பது இருக்கு. உங்களுக்கு தெரியாம நடக்குமா?
சொல்லாம சென்னைக்குள்ள வந்து நடக்க முடியுமா? யாரோட தூண்டுதல் இருக்கு? ஒரு சாதாரணமா ரெண்டு ரவுடிகள் தரப்பில் நடந்த விஷயமா? கிடையாது. சென்னையினுடைய முகம், வட சென்னையினுடைய ராஜன் அவர்கள், கே ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். இங்க யாருக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன அண்ணன் இருக்காரு, கோர்ட்ல போன அண்ணன் இருக்காரு, பாதிக்கப்பட்டு வந்த அண்ணன் இருக்காரு சொல்லி அண்ணன்ற மொழியில உரிமையோடு கொண்டாடின சொந்த கூட்டம் எல்லாம் ஒரு வாரமா தூக்கம் கலைஞ்சு போய் விழிப்பிடுங்கி மனக்குமுறையில இன்னைக்கு உட்கார்ந்துருக்கு. அரசு மரியாதை விஜயகாந்த் அவர்களுக்கு அரசு மரியாதை செய்யட்டும், வேணான்னு சொல்லல. சினிமால சாய்ச்சிருக்காரு, எம்எல்ஏ வந்த எதிர்கட்சி தலைவர் சொன்னாங்க. எந்த விதத்துல பிஎஸ்பியுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு அரசு மரியாதை வழங்கக்கூடாது. நீங்க நினைச்சா ஒரே நைட்ல எந்த இடத்தையும் சென்னைக்குள்ள கொடுக்க சொல்லி மாற்றி அமைச்சிருக்க முடியும். அது வணிகமையை சொன்னீங்க, கமர்ஷியலைசேஷன் சொன்னீங்க, சும்மா கட்டு கதை. உங்களுக்கு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து தலை நிமிர்ந்து வந்திருக்கக்கூடிய தலைவருக்கு இடம் கொடுப்பதை பற்றி அக்கறை இல்லாத விளைவுதான் இன்னைக்கு அரசு மரியாதை இன்னும் நடக்கல. யார் உண்மையான குற்றவாளிகள்? அவர் சாதாரணமா தொட்டு போயிட முடியுமா? சாதாரணமா செஞ்சிட முடியுமா? இது எட்டு பேர் சம்பந்தப்பட்ட விஷயம் தானா? நிச்சயமா இருக்க வாய்ப்பே இல்லை. சென்னை மேல ஒரு கண் இருக்கு. ஒடுக்கப்பட்டவன், கருப்பு தோலை கொண்டவன், சூரியனை சுமந்தவன், ஆண்டாண்டு காலமா இந்த இடத்துல வந்து மூட்டத்தை கொண்டவன், பிரிட்டிஷ் காலத்துல இருந்து அத்தனை பேருக்கு ஒரு நம்பிக்கை அவர் இருந்தாரு. வழக்கறிஞர் படிக்க சொன்னார், பல பேர் வழக்கறிஞர் ஆக்கினார். இன்னைக்கு டாக்டர் அம்பேத்கருடைய கருப்பு கோட்டு பிற்பட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், பட்டியலின மக்கள் நிறைய பேர் இன்னைக்கு இந்தியாவில கோட்டு போட வச்சிருக்கு. ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கோட்டு தமிழ்நாட்டுல நிறைய பேருக்கு, நூற்றுக்கணக்கானவர்களுக்கு இந்த கருப்பு கோட்டை வாங்கி கொடுத்துருக்கு. நான் அவருக்கு இல்லை, அவருக்கு செய்ய வேண்டிய அரசு மரியாதை என்பதும் இந்த அரசாங்கம் செய்யல. உண்மையான இன்னைக்கு இருக்கக்கூடிய நடைமுறை என்பது இல்லை. அவரை பத்தி வாய் கூசாம சொல்றாங்க, அவர் வந்து கட்ட பஞ்சாயத்து செய்வாரா, ரவுடித்தனம் பண்ணுவாரா, மற்றதெல்லாம் செய்வாரா? இதை சொல்ற கூட்டம் யாரு? உங்களுக்கு நிலம் வச்சிருப்பான், பதவி வச்சிருப்பான், அமைச்சர் பதவியில் இருப்பான், போலீஸ் ஸ்டேஷன் கையில வச்சிருப்பான். அதெல்லாம் செஞ்சு பண்ணி அதெல்லாம் பண்ணா அது பேர் கட்ட பஞ்சாயத்துல ரவுடித்தனம் இல்ல. ஏன்டா அடிக்கிறேன்னு சொல்லி திருப்பி அடிச்சா, அடங்கு மருன்னு சொல்லி அத்து மீறினா, சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்டா அது கட்ட பஞ்சாயத்து ரவுடி சொன்னீங்கன்னா அது தொடர்ந்து நடந்தே தீரும். சட்டம் என்பது சட்டம் இல்லைன்னு சொல்றதை மீறி இருந்தா அது எதுக்கு தான் சட்டம்? ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தான் செஞ்சாரு. அவர்கிட்ட போய் பாருங்க, யாராவது போய் பாருங்க. நானும் அவர்கிட்ட சாதாரணமாக தான் போனேன். தூய்மை பணியாளர் மத்தியில நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் சம்பளம் ஒரு எட்டாயிரம் பேருக்கு வாங்கணும். இன்னைக்கு அமைச்சரோட பேச்சுவார்த்தை நாற்பது கோடி ரூபாய் வாங்கணும். வாய் கூசாம போய் சொன்னானுங்க. ரவுடிசம் பண்றாரு பாரதி போன்றவர்கள்லாம். இவங்கெல்லாம் தூய்மை பணி அமைச்சர் ரவுடிஸ் ஆளுக்கு வார்டுக்கு பத்து பேர் வச்சிருக்காங்க. நான் அவர்கிட்ட போய் சொன்னேன், ரொம்ப அநியாயம் பண்றானுங்க. கஷ்டப்பட்டு தூய்மை பணியாளருக்கு நாற்பத்தெட்டு கோடி வாங்கி கொடுத்துருக்கோம், அடுத்து வாங்குறதுக்கு இருக்கோம், ரவுடிசம்ன்றாங்க. நீங்க எங்க பேரணியில வந்து கலந்துக்கோங்கன்னு சொன்னேன். நான் எந்த நிகழ்ச்சிக்கு வெளி நிகழ்ச்சிக்கு வரமாட்டேன், தூய்மை பணியாளர்களுக்கு நிகழ்ச்சினா வர்றேன்னு சொல்லி ரவுடி நீங்க எந்த முத்திரை குத்துறீங்களோ சொல்றீங்களோ அந்த இடத்துல இன்னைக்கு வந்து இன்னைக்கு நாற்பது கோடி ரூபாய் சம்பளம் கார்பரேஷன் கமிஷனர் ராதாகிருஷ்ணன் அறிவிச்சிருக்காருன்னா அதுல ஆம்ஸ்ட்ராங் போன்ற போராளிகளுடைய பங்களிப்பு இருக்கு. யார் யார் ரவுடி? இந்த சமுதாயத்தை எல்லாத்தையும் கட்டமைப்பு வச்சுட்டு ஆட்சி அதிகாரத்தை மத்தது கையில வச்சுக்கிட்டு உழைக்கும் மக்களை ஏமாத்துறீங்க பார், உழைக்கும் மக்களை சாதி ஆதிக்கம் பண்றீங்க பார். நீ தாண்டா ரவுடி, நீ தாண்டா கட்ட பஞ்சாயத்து. வட சென்னையுடைய ராஜன், வட சென்னையுடைய தளபதி, வட சென்னையுடைய போராளி, சென்னையினுடைய பாதுகாப்பு கேடயம் இன்னைக்கு வீழ்ந்துச்சுன்னு நினைக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஆம்ஸ்ட்ராங்கா மாறுவாங்க. அவரோட உடல் மட்டும்தான் இன்னைக்கு இல்ல, அவருடைய உணர்வுகளும் சிந்தனைகளும் சகோதரத்துவமும் சமத்துவமும் இன்னைக்கு என்னைக்கும் நீங்காம நிலைச்சு இந்த மண்ணை நீடிச்சிருக்க. ஒரு விஷயம் முக்கியமானது, ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு மட்டும் தலைவரா? அம்பேத்கர் எப்படி சுருட்டி வைக்க பாக்குறாங்களோ பாக்ஸுக்குள்ள அந்த மாதிரி சொல்ல பாக்குறாங்க. அவர் சகோதரத்துவத்தை விரும்பினார். இன்னைக்கு சென்னையில வாப்பான்னு சொல்லி தோல் மேல கை போட்டு துண்டை போட்டு ஐயா அம்மான்னு காலில் விழுந்து ஓட்டு கேட்கிற நிலைமைன்னு ஒரு விஷயம் இருக்குன்னா, சரிசமமா சேர்ல உட்கார்ந்து பாக்குற விஷயம் இருக்குன்னா, அதுல நிச்சயமா சொல்ல முடியும் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய பெயர் என்பது அதுல உள்ளுக்குள்ள இருக்கு. சரிசமமா பாக்குறாங்கன்னா இது நீடிக்கும், இந்த போராட்டம் முடியாது. வழக்கறிஞர் வக்கீலுக்கு தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இல்லைன்னா, கருப்பு கொட்டை போட தொடர்ந்து கொலை பண்ணுவாங்கன்னா என்னத்தை மண்ணாங்கட்டி ஆட்சி நடத்தி நீங்க கேட்கிறீங்க? உங்களை கேட்காம நாங்க யாரு கேட்கறது? நீங்க வீட்டுக்கு வந்தீங்க, மதிக்கிறோம். ஆறுதல் சொல்றீங்க, மதிக்கிறோம். மாண்பு முதல்வர் நாங்க மதிக்கிறோம், பிரச்சனை இல்ல. போலீஸ் என்னத்தை கிழிச்சுது? சும்மாவே வக்கீல் மேல கேச போடுவான், சும்மாவே ஆடுவான். இதை சட்டம் வேற கொண்டு வர அவனுக்கு அதிகம் நிறைய அதிகாரத்தை தூக்கி கையில கொடுக்கறதுக்கு போலீஸ்காரங்களுக்கு ரெண்டு சட்டத்தை வச்சு ஜட்ஜுக்கு புரியாது, போலீஸ்க்கும் புரியாது. அத்தனை துன்பப்படுத்தும் போது ரொம்ப சாதாரணமா வந்துருவார். அவரோட சிரிப்பு, அவரோட அருகாமை, அவரோட நெருக்கம் ஒரு மேஜிக். ஆம்ஸ்ட்ராங் என்றால் ஒரு மேஜிக். அப்ப நீங்க போனீங்கன்னா திருப்பி வரும்போது புத்தகத்தோட வருவீங்க. நான் சொல்றேன், ஆம்ஸ்ட்ராங் அம்பேத்கரும் கற்றுக் கொடுத்த வழி, எல்லாரும் புத்தகத்தை தூக்குங்க. அப்படி இல்லைன்னா அவர் படுகொலை நடந்த ரெண்டே நாள்ல நீங்க எனக்கு தெரிஞ்சு எந்த பஸ்ஸும் எரியல, யாரு கடையும் உடைக்கல, யாருக்கு எந்த தீங்கும் பொதுமக்களுக்கு நடக்கல. ஏன்னா அவரு புக்க தூக்க சொன்னாரு, கத்திய தூக்க சொல்லல. அவர் சொல்லி இருந்தாருன்னா எல்லாரும் புத்தகத்துக்கு பதிலா வேற ஒண்ணு தூக்கி இருப்பாங்க. அந்த அளவுக்கு கல்வியின் மீது அக்கறை கொண்டவர். எனக்கு எதுக்கு ரெண்டு லட்சம் செலவு பண்ணி பேனர் வைக்கிறீங்க?
பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து படிச்சவனுக்கு வந்து குடும்பலையா சொல்றவர், பேனா மேல போட்டா சந்தோஷப்படுவார், துண்டு வேணான்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு தரமான ஒரு அரசியல்வாதி. அவரை பற்றி பேசுவதற்கு எந்த ஆதிக்க சக்திக்கும் எந்த தப்பானதுக்கும் அருகதையே கிடையாது. ஆம்ஸ்ட்ராங் அவருடைய உணர்வுகளை நாம் ஏந்தி செல்வோம். ஒரு வாரமா நிறைய பேர் தூக்கமின்றி இருக்கோம், விழிப்பின்றி இருக்கோம், நல்ல சிந்தனையின்றி இருக்கோம். இந்த போராட்டம் அவருக்கு நீதி வழங்குவதற்கு உண்டான போராட்டமாக மாறுன்ற விதத்துல இங்க வந்திருந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.